மிக பெரியவன் எனக்கு பிடிச்ச ஊறுகாய் நார்த்தங்காய் ஊறுகாய் முதல்ல வந்து லெமன் ரொம்ப பிடிக்கும் அதுக்கு பிறகான காலகட்டங்கள்ல வந்து அந்த நார்த்தங்காய்னுடைய சுவை அதனோட வாசனை ரொம்ப பிடிச்சி போச்சு அந்த பிராண்ட தேடி போய் நார்த்தங்காயை வாங்கக்கூடிய அப்படிங்கிறது பல ஆண்டுகளாக தொடர்ந்து இருக்கு ஊறுகாய் வந்து உடம்புக்கு நல்லதா இல்லையாங்கிறது அடுத்து ஆனா அதனுடைய வாசனையும் சுவையும் அவ்வளவு மனசுக்கு பிடிச்சு போச்சு நாரத்தம் நாரத்தங்காய் அப்படிங்கிறது ரொம்ப இந்த ஹதீச தேடி படிக்கும் போது சகோதரிகள்கிட்ட நான் போது ஊருக்கு வந்த உடனே முதல்ல எனக்கு ஜூஸ் போட்டு கொடுங்க நான் இருக்கிறது அலக்துல்லா எதுக்காக இந்த எக்ஸ்பிளனேஷன் அப்படின்னா இப்ப நாரத்தம் பழம் அதை தான் நம்ம பார்க்க போறோம் இங்க பாத்தீங்கன்னா மேல ரொம்ப அருமையான நிறத்துல நல்லா இப்ப இங்க ஏனி இருந்துச்சுன்னா ஏறி பறிச்சிடலாம் போல அந்த அளவுக்கு கொத்து கொத்தாக காய்த்திருக்கிறது சுபாணம்லாம் அந்த அந்த மஞ்சள் நிறம் மாறி பழம் அப்படிங்கிற தன்மையை நோக்கி நகர்ந்திருக்குது அந்த பக்கம் காய்கள் இருக்கு அப்படியே கொத்து கொத்தாக காய்த்திருக்கக்கூடிய அந்த நாரத்தம் பழங்கள் சுபகல்ல இப்போ ஹதீஸ் நாரத்தம்பழத்தை பற்றி நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் முத்தமன மனைபிகள் நாயம் சல் அலா அலி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க குரானை ஓதி அதன்படி செயலும் செய்யக்கூடிய இறை நம்பிக்கையாளர் அவர் யார் மாதிரி அப்படின்னா இந்த நாரத்தம்பழத்தை போன்றவர் இந்த நாரத்தம்பழத்துடைய வடிவம் அமைப்பு அதனுடைய வாசனை சுவை எல்லாத்தையுமே இப்ப கற்பனையில மணக்கண் முன்னாடி நான் கொண்டு வரேன் சுபகானலா குரானை ஓதி அதன்படி செயலும் ஆற்றக்கூடியவர்கள் இந்த நாரத்தம்பழத்தை போன்றவர்கள் நம்பர் ஒன் அப்ப நம்ம குரான் ஓதுறோம் படிக்கிறோம் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் குரானை ஓதுறோம் ஒவ்வொரு நாளும் அதன்படி செயலாற்றுறோம் ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம பசியாற்றும் திட்டத்துல தினமும் ஏழைகளுக்கு உணவு கொடுக்கணும்னு ஏத்து வச்சு ஏழைகளுக்கு உணவு கொடுத்தாயா உணவு கொடுக்க சொல்லி தூண்டினாயாங்கிற குரான் ஆயத்துப்படி செயலாக்குகிறோம் அதே மாதிரி பசியாற்றும் திட்டம் அதெல்லாம் என்ன சொல்றான் என் மீது உள்ள நேசத்தினால் இறைவன் மீது உள்ள நேசத்தினால் அவர்கள் ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் சிறைப்பட்டோருக்கும் உணவளிப்பார்கள் அப்படின்னு சொல்றான் அதை வந்து நம்ம செயலாக்குகிறோம் பசியாற்றும் திட்டத்தின் வழியாக தினமும் ஏழைகளுக்கு உணவு கொடுக்கிறோம் இப்ப குரான் ஓதனும் தினமும் குரானை படிக்கிறோம் அதன்படி பிராக்டிஸ் பண்றோம் இப்படி இருக்கக்கூடியவங்க யார் மாதிரி இந்த நாரத்தம் பழத்தை போன்றவர்கள் சுவை அருமையா இருக்கும் வாசனை அருமையா இருக்கும் அதே மாதிரி பாக்குறதுக்கு அழகா இருக்கும் எல்லாமே வாசனையும் நன்று அதனுடைய சுவையும் நன்று நம்பர் எக்ஸாம்பிள் சொல்லிட்டாங்க அடுத்து குரான ஓதலை படிக்கல ஆனா செயலாற்றுறாங்க தினமும் ஏழைகளுக்கு சிறை கைதிகளுக்கு ஆதரவற்றவர்களுக்கு சாப்பாடு அனாதைகளுக்கு இருக்கோம் ஆனா குரான படிக்கல குரான நம்ம ஓதல அப்படின்னா அது யார் மாதிரி அப்படின்னு சொன்னா பேரிச்சம்பழம் போன்றவர்கள் பேரிச்சம்பழம் எப்படி இருக்கும்னா சுவை நல்லா இருக்குமா ஆனா அதுக்கு வாசனையே கிடையாது பேரிச்சம்பழம் எப்படி இருக்கும் அப்படின்னா சுவை ரொம்ப நல்லா இருக்கும் ஆனா அதுக்கு வாசனையே இருக்காது அப்போ நான் நல்ல செயல் செய்யறேன் ஆனா குரானை படிக்கல அப்படின்னா பேரிச்சம்பழம் மாதிரி வாசனை இருக்காது நல்ல டேஸ்ட் மட்டும் இருக்கும் அடுத்த கேட்டகரி சொல்றாங்க குரானை ஓதக்கூடிய நயவஞ்சகனுடைய நிலை முனாஃபிக் இருக்கிறலையே மோசமானவன் குரானை ஓதிகிட்டு இருக்கான்னா தொடர்ந்து பார்த்தா அடே அப்பா இவர மாதிரி குரானை ஓத முடியுமா இவர மாதிரி குரானை உருட்டி பரட்ட முடியுமா என்னென்ன வித்தைகள் எல்லாம் குரான்ல குரலை வைத்துக் கொண்டு செய்ய முடியும் அப்படின்னு குரானை உருட்டி பரட்டக்கூடியவர்கள் ஆனா யாரு நயவஞ்சகன் அவனோட நிலை என்ன மாதிரினா துளசி செடி மாதிரி துளசி செடியுடைய துளசி செடியோட வாசனை ரொம்ப நல்லா இருக்கும் ஆனா அதனுடைய சுவை எப்படி இருக்கும்னா கசப்பா இருக்கும் அடுத்து கடைசி கேட்டகரியில சொல்ல சொல்றாங்க குரானை ஓதாத நயவஞ்சகனுடைய நிலை குரானும் ஓதல நயவஞ்சகனாகவும் இருக்கிறான் இருக்கிறதுலே எல்லா யோக்கியத்தனத்தையும் செய்யறான் அவன் யார மாதிரி அப்படின்னா குமட்டிக்காய் போல குமட்டிக்காய் எப்படி இருக்கும் அப்படின்னா அருவறுப்பா இருக்கும் அதனுடைய வாடையும் அருவறுப்பாக இருக்கும் அதனுடைய சுவையும் கசப்பு அருவறுப்பு அதனுடைய வாடையும் வெறுக்கத்தக்க அருவறுப்பாக இருக்கும் புகாரி ஐயாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது ஐம்பது ஐம்பத்தி ஒன்பதுல இந்த செய்தியை முகமது பிகலாயம் சுல்லா அலிவசலம் அவர்கள் நமக்காக வாரி இருக்கிறார்கள் நான் இன்னைக்கு இயத்து வைக்கிறேங்க இந்த நாரத்தம் பழத்தினுடைய அடிவாரத்தில் இருந்து இந்த நாரத்தம் பழத்தை பார்த்தபடியாக நான் இங்கிருந்து நியத்து வைக்கிறேன் அல்லா என்னை இந்த நாரத்தம் பழத்தை நீ ஆக்குவாயாக ஆமீன் என்னுடைய சகோதரிகளை பசியாற்றும் திட்டத்தில் இயங்கி கொண்டு இருப்பவர்களை இந்த நாரத்தம் பழத்தை நீ ஆக்குவாயாக ஆமீன் நாங்கள் நேசிக்க கூடிய அடுத்த தலைமுறை பிள்ளைகளை இந்த நாரத்தம்பழத்தை போல ஆக்குவாயாக எங்கள் உயிரினும் மேலான உத்தமனாயம் ஹலிவசலம் அவர்கள் சொன்னார்களே எங்கள் தலைவர் எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறாரே எங்கள் நபி எங்களுக்கு வழிகாட்டி இருக்கிறாரே அந்த உதாரணம் இந்த நாரத்தம்பழம் என்றால் இந்த நாரத்தம்பழத்தை பார்த்தபடி உன்னிடம் நாங்கள் கையேந்துகிறோம் எங்களை இந்த நாரத்தம்பழத்தை போல நீக்கி தருவாயாக ஐ மீன் ஏன் தினமு குரான் போதனும் குரான் படி செயலாற்றணும் அதுக்கான உதாரணம் இந்த நாரத்தம்பழம்னா தேடிக்கிட்டே இருந்தேன் நாலஞ்சு நாள் அந்த உதாரணம் இந்த ஹதீசனுக்கு கிடைச்ச பிறகு மறுபடி மறுபடியும் இதை பற்றியே மனசு ஓடிக்கிட்டு இருந்துச்சு இப்ப நினைச்சா கண்ணில் கண்ணீர் தண்ணி வருது பெரிய குற்ற உணர்ச்சி வருது தினமும் குரான் ஓத வேண்டும் ஒரு பக்கமாவது ஓதணும் அதுக்கு பொருள் என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அதற்கு பிறகு நம்முடைய செயல்களை தொடர்ந்து செஞ்சு கொண்டே இருக்கணும் எங்களுக்கு அந்த பாக்கியத்தை நீ தருவாயாக எவ்வளவு அத அழகான உதாரணங்கள் நாரத்தம்பழம் பேரிச்சம்பழம் துளசி குமட்டி காய் இந்த நான்கு உதாரணங்களை நம் நபிகள் சொல்ல ஹலிசுலம் அவர்கள் எக்ஸாம்பிள் வழியா சொல்லி ஈஸியா புரிய வைக்கிறது அல்லாவோட வே ஆஃப் ஸ்டைல் குரான்ல எல்லா இடத்துலயும் பார்க்க முடியும் அது அப்படியே கையாண்டு உதாரணங்களை சொல்லி ஈஸியா வழங்க வைக்கிறது அல்லாஹ்வின் தூதர் நம்ம நபியினுடைய ஸ்டைலும் அப்படித்தான் இருந்திருக்கு அதுக்கு இந்த நாரத்தம் பழம் ஒரு உதாரணம் என்றால் கண்ணீரோடு இறைவனிடம் மன்றாடி கேட்கிறோம் எங்கள் யாவரையும் இதை கேட்போர்களையும் நீ நாரத்தம் பழம் போல ஆக்கி தருவாயாக ஆமீன் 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 யார் அபலாலமீன் எங்கள் நபி எங்களுக்கு எதை கற்று தந்தாரோ எதை சிறப்பு என்று ஆக்கி சொன்னார்களோ அதன் வழியில் எங்களை நடக்க வைக்க யாதா நீயே போதுமானவன் அலமது இல்லா இறைவன் மிகப்பெரியவன் இப்ப உள்ள வந்து எதுக்குன்னா மேல வந்து பழம் எவ்வளவு அருமையா தெரியுது பாருங்க ரெண்டு பழங்கள் இருக்கு ரெண்டு பழங்களையும் நீங்க ஜூம் பண்ணி பார்க்கலாம் சுபகனல்லா அந்த நிறத்தின் அழகு சுபகானலாம் இறைவன் மிகப்பெரியவன் எப்படி அதை காயாக பச்சை கலரில் வச்சுருந்தான் பிறகு லேசாக நிறம் மாறுது அதற்கு பிறகு ரொம்ப டார்க் எல்லோவாக மாறக்கூடிய ஒரு அருமையான விஷயம் மூன்று நிறங்களை இங்கே நம்மளால் பார்க்க முடியுது பச்சை கலர் காய் பச்சை கலர் காயை ஜூம் பண்ணி காட்டுங்க பச்சை கலர் காய் அடுத்து அங்கே அந்த இளம் நிறத்தில் ஒரு காய் வந்து கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள் அப்போ பச்சையும் மஞ்சளுமாக கலந்து அது ஒரு ஸ்டேஜ் செகண்ட் ஸ்டேஜ் அடுத்து இங்கே பழம் நல்லா பழுத்து நிறம் மாறி பக்குவப்பட்டு சுபகானம்லாம் அடுத்து ஜூஸ்க்கு ரெடி மூணு ஸ்டேஜில் இங்கே இருக்கக்கூடிய பழங்களை நேரடியாக காட்சிப்படுத்தக்கூடிய பாக்கியத்தை எங்கள் நபி எங்களுக்கு கற்று தந்த உதாரணத்தை மரத்தோடு கூட உயிரோடு அதனுடைய இயற்கை தன்மை மாறாமல் அதை பார்க்கக்கூடிய பதிவு செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்த அல்லாவுக்கே எல்லா புகழும் இந்த மூணு ஸ்டேஜ் இப்போது ஒன்று பச்சை கலர் காய் அப்படித்தான் நம்ம இருக்கோம் குரான் தெரிய வரும்போது முதன் முதல்ல குரான் அறிமுகமாகும்போது அப்படி அப்படிதான் இருக்கும் அது பிறகு அந்த நிறம் மாதிரி செகண்ட் ஸ்டேஜுக்கு வரும்போது நாம் நம்மை பக்குவப்படுத்துகிறோம் எப்படி குரானையும் தினமும் ஓதுறோம் செயலும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் போதி மட்டும் வந்த பிரஜனமும் இல்லை குரானையும் போதி செயல் செய்யும் போது அப்படியே மனசில் இருக்க நெகட்டிவிட்டி கெட்டது வஞ்சகத்தனங்கள் நெகட்டிவிட்டி எல்லாம் போய் அடுத்த ஸ்டேஜுக்கு போகும் தேர்ட் ஸ்டேஜ் நாரத்தம் பழம் குரானையும் போதி நல்ல சுவையோடு நல்ல மனத்தோடு நல்ல அருமையான ஒரு பார்க்கறதுக்குமான காட்சியோடு எல்லாத்துலேயுமே அழகியலோடு இருக்கக்கூடிய அந்த நாரத்தம் பழம் அப்படிங்கிற மூணாவது ஸ்டேஜுக்கு வர்றோம் அப்படின்னா அதுதான் குரானை ஓதி அதன்படி செயலாற்றுவோருக்கான உதாரணம் என்று சொன்ன ரசூலினுடைய வாக்கு நமக்கு உரித்தானதாக ஆக்க வல்ல ரஹ்மான் அருள் செய்வானாக ஆமீன் மீன்